நான் BNS சட்டத்தில் 3 புஸ்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன், அதை சென்ட்ரல் லா பப்ளிகேஷன்ஸுங்க கம்பெனி வெளியிட்டிருக்காங்க. அது அமேசான் ஆன்லைன் ஸ்டோரில் கிடைக்கி. அது இல்லாமல் பெரிய புஸ்தக கடைகளில் கிடைக்கும். அது ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன். அது இல்லாமல் தமிழில் ஒரு புக்கை எழுதியிருக்கேன். அது 700 பேஜஸ் இருக்குது. 400 கேஸில் அதில் கொடுத்துருக்கேன். அதனுடைய விலை 800 ரூபா. அந்த புஸ்தகமும் புஸ்தக கடைகளில் போனீங்கன்னா கிடைக்கும். கோர்ட் வாசல்லையே வேறு எங்கேயோ விற்பாங்க, புக் ஸ்டால்லையும் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த புத்தகம் என்கிட்ட நேரடியாக கிடைக்கும். இந்த ஸ்லைடில் அந்த நம்பரை கொடுத்துருக்கோம். வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன் கம்பெனியில் நேரடியாக கிடைக்கும். இந்த புக்கு கொஞ்சம் அதிகமான அளவில் விரிவாக இருக்குங்கனால மாணவர்களுக்காக கொஞ்சம் சின்னதாக வேணும்னு பலர் கேட்டதுனால இந்த புக்கில் உள்ள மூல சட்டத்தை மட்டும் எடுத்துட்டு, அதாவது பேர் ஆக்ட் இருக்காது. நான் எழுதியிருக்க BNS சட்ட புஸ்தகம் 800 ரூபா விலை உள்ளதில் பேர் ஆக்ட் எழுதியிருப்பேன். அது கீழே சட்ட விளக்கம்னு கொடுக்கேன். அதோட சேர்ந்து ரெலவெண்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கேன். இப்படி தான் ஒவ்வொரு செக்ஷனையும் கவர் பண்ணி ஒன்றுலேருந்து கடைசி வரை உள்ள எல்லா செக்ஷனையும் கவர் பண்ணியிருக்கேன். அது மாணவர்களுக்காக அல்லது வேறு சிலர் எனக்கு பரீட்சைக்கு மட்டும்தான் படிக்கணும், 800 ரூபாய்க்கு வாங்கி டீட்டெயிலாக படிக்க வேண்டாம்னு சொல்லவங்களுக்காக அதிலிருந்து மூலச்சட்டத்தை மட்டும் மாற்றி எடுத்துட்டு வேறு முக்கியமில்லாத சில 1-2 ஜட்ஜ்மெண்ட்டுகளை மாற்றி எடுத்துட்டு 400 பக்கங்களோட 500 ரூபா விலைக்கு புஸ்தகம் வெளியிட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு 3 புஸ்தகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எனக்கு இங்கிலீஷ் தான் வேணும்னா இங்கிலீஷில் இருக்குது. நான் எழுதியிருக்க புக்கு ஆல் இண்டியா லெவலில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அலகாபாத்தில் உள்ள சென்ட்ரல் லா பப்ளிகேஷன் விற்காங்க. இது ஆங்கில புத்தகம். தமிழ் புத்தகம் வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன்லேருந்து வெளியாகுது. 800 ரூபா விலை. அது டீட்டெயில்டான விரிவான புஸ்தகம். ஒரு டெக்ஸ்ட் புக்காக வச்சுக்கிட்டுதாங்க. அது உங்கள் காலேஜ் லைப்ரரிகளில் இருக்கும். அல்ல வழக்கறிஞர்கள் அவங்க ரெஃபரன்ஸ் புக்காக வச்சுக்கிட்டதுக்காக எழுதியிருக்கேன். அது 800 ரூபா விலை. அது இல்லாமல் ஒரு சின்ன புக்கு ஒரு 500 ரூபா புஸ்தகத்தில் 400 பக்கத்தோட மூலச்சட்டம் இல்லாமல் விரிவான விளக்கமும் சட்ட மேற்கோள்களும் வச்சு ஒரு புக்கு எழுதியிருக்கு. இந்த 3 புக்கும் உங்களுக்கு அவைலபிள். நான் எடுக்கக்கூடிய கிளாஸில் என்ன செய்தேன்னா அந்த புஸ்தகத்தை விரித்து வச்சு அதில் இருக்கிறதான் உங்களுக்கு கோடிட்டு கோடிட்டு விளக்கி சொல்லுதேன். நீங்கள் புக்கை வாங்கினீங்கன்னா அந்த புக்கையும் விரித்து வச்சு என்னோட விரிவுரையும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டங்கிறது எளிதாக புரியக்கூடிய அளவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். புக்கு வேணுங்கவங்க தேவைப்பட்ட இடத்த புக் ஸ்டாலில் வாங்கிக்கிடுங்க, அல்லது வில்லியம் வில்ஃப்ரெட்டில் வாங்குங்க, அல்லது அமேசானில் வாங்குங்க. அது புக்கு வாங்குது வாங்காது உங்கள் விருப்பம் உங்களுக்கு. ஆனால் நான் 3 சாய்ஸ் தந்திருக்கேன். இங்கிலீஷோ தமிழோ ரெண்டும் உண்டு. தமிழ்லையும் விரிவான புத்தகம் உண்டு, விரிவு இல்லாமல் ஒரு கண்டென்ஸ்டாக ஒரு புக்கும் குறைஞ்ச விலைக்கு 500 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு. இனி சட்டம், இந்த சட்ட விரிவுரையை இனி பார்க்கலாம்.
bns சட்டத்தை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இப்போது நம்ம இதில் பார்க்க போகிறது கிரிமினல் மிஸ்அப்ரோப்ரியேஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, சொத்துக்களின் குற்றமுறு கையாடல். இதுக்கு முன்னால் திருட்டுன்னு பார்த்தோம், அது இல்லாமல் அச்சுறுத்தி பறித்தல், எக்ஸார்ஷன் பார்த்தோம். அதில் என்ன, ஒருவனுடைய சொத்தை ஒருவன் வேண்டுமென்று அதை எடுத்துகிட்டு போயிடலாம். நேர்மையற்ற முறையில் ஒரு பொருளை, ஒரு மூவபிள் அசட்டை எடுத்துகிட்டு போனால் அது திருட்டுன்னு பார்த்தோம். இல்லை ஒருத்தனை பயமுறுத்தி எடுத்தால் அச்சுறுத்தி பறித்தல் அப்படிங்கிறத பார்த்தோம், எக்ஸார்ஷன். இப்போ இதில் என்னன்னு சொன்னால் கிரிமினல் மிஸ்அப்ரோப்ரியேஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிங்கும்போது யார் சொத்துன்னு தெரியலை, ஒரு சொத்து அதை ஒருத்தர் எடுத்து அவர் வச்சுக்கிட்டார். உதாரணம் சொல்லுதேன், பக்கத்து வீட்டில் ஒரு ஆட்டுக்குட்டி நிற்கி, இவர் போய் அதை எடுத்துட்டார். இது என்னது? திருட்டு. ஏன்? அடுத்தவனுடைய சொத்து, அடுத்தவருடைய சொத்தை அவருடைய ஒப்புதல் இல்லாமல் இவர் அங்கிருந்து எடுத்துட்டு வந்துட்டார், திருட்டு. இதே சமயத்தில் ரோடுல ஒரு ஆட்டுக்குட்டி நிற்கி, யாருடையதுன்னு தெரியலை. அப்போ இவர் என்ன செய்தார், யாருடையதுன்னு தெரியலைங்க உடனே இவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் என்ன செய்யணும்? அதை 2 நாளைக்கு சாப்பாடு போட்டு அது யாருடையதுன்னு தேடணும். அப்படி தேடி இவர் செலவழிச்ச பணம் அதை விட அதிகமாக போகும் அப்படிங்கிற நேரத்தில் வேணா அதை விற்கலாம். அப்படி இல்லாமல் ரோட்டில் நிற்க ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு வந்து இன்னொருத்தர் சந்தையை கொண்டு போய் விற்றுட்டார். இல்லை அவர் வீட்டில் இருக்கவங்களுக்கு அதை வச்சு விருந்து வச்சுட்டார். இதுதான் சொத்துக்களின் குற்றமுறு கையாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரிமினல் மிஸ்அப்ரோப்ரியேஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி. யாருடைய சொத்து என்று தெரியவில்லை, அந்த சமயத்தில் நேர்மையற்ற முறையில் எடுத்துக்கிறார். இதை ஒரு உதாரணம் சொல்லுவேன். ஒரு நண்பருடைய லைப்ரரிக்கு ஒருத்தர் போறார். நண்பர் உட்கார்ந்துருக்கார்.
அப்போ நண்பர் உட்கார்ந்துருக்கார், இவர் ஒரு புக்கை லைப்ரரியிலேருந்து எடுத்துட்டார். நண்பர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ என்ன ஆகுது, நண்பருடைய இசைவோடு இவர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு, எடுத்துகிட்டு திருப்பி வைப்பாருன்னு. அப்படி இல்லாமல் அந்த புக்கை எடுத்துகிட்டு வந்து இவர் வித்துருதாருன்னா அது என்ன ஆகுது, சொத்துக்களின் குற்றமுறு கையாடல்னு சொல்லக்கூடிய Criminal Misappropriation. செக்ஷன் 314 அதை பற்றி சொல்லும். இதை பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் என்னென்ன வித்தியாசம்னு பார்த்துக்கணும். திருட்டுங்கிறது அடுத்தவன் சொத்தை எடுக்குது. நான் ஒரு உதாரணம் சொன்னால், அடுத்த வீட்டில் இருக்க ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டான்னா திருட்டு. ரோட்டில் கிடக்கு அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டான்னா அது Criminal Misappropriation, அது யாருடைய உடைமையிலும் இல்லை. செக்ஷன் 314 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நேர்மையற்ற முறையில் டிஸ்ஆனஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கும். அசையும் சொத்தை அப்படின்னு சொன்ன என்ன, இது மூவபிள் அசட்டுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். மிஸ்அப்ரோப்ரியேட் பண்ணுதாரு அல்லது converts to his own use, அதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு வித்துட்டாரு அப்படின்னு சொன்னால் மிஸ்அப்ரோப்ரியேஷன் சொல்லலாம். Converts to his own use அப்படின்னா சொந்த உபயோகத்துக்கு வச்சுக்கிட்டார். இதைத்தான் நம்ம மிஸ்அப்ரோப்ரியேட் சொல்லலாம். இதில் 2-3 விளக்கங்களை சொல்லலாம். இந்த இல்லஸ்ட்ரேஷனை பார்த்தீங்கன்னா புரியும். ஒரு சொத்து, ஒரு புக்கு இருக்குது, நீங்களும் ஒரு புக்கு வச்சுருக்கீங்க, இன்னொருத்தர் வச்சுருக்காரு, உங்கள் ஃப்ரெண்டு ஒரு ஆஃபீஸில் வச்சுருக்கோம். உங்கள் புக்குன்னு நினச்சி அதை எடுத்துட்டீங்க. உங்கள் புக்கு ஆனால் ஆக்சுவலாக வீட்டில் இருக்க ஆஃபீஸுக்கு நீங்கள் இந்த புக்கே கொண்டு போகலாம். என் புக்குன்னு நினச்சி எடுத்துட்டீங்க நீங்கள், அது திருட்டுன்னு சொல்ல முடியுமா? இல்லை. தனக்கு சொந்தமானது அப்படின்னு நினச்சி நல்ல நம்பிக்கையில் குட் ஃபெய்த்தில் எடுத்தீங்க அப்படிங்கிறதுனால அது திருட்டு இல்லை. வீட்டில் போய் பார்க்கிங்க, உங்கள் புக்கு இருக்குது, ஆனால் நீங்கள் எடுத்தது நண்பருடைய புக்கை நல்ல நம்பிக்கையில் எடுத்து என்ன செய்யணும், அதை அடுத்த நாள் கொண்டு போய் திருப்பி கொடுக்கணும். அப்படி இல்லாமல் அதை நீங்களே வச்சுக்கிட்டீங்க அல்லது அந்த புக்கை விற்றுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவர் மிஸ்அப்ரோப்ரியேஷன், தனதாக்கி கொண்டார் அப்படின்னு வரும். அதாவது சொந்த பயன்பாட்டுக்கு மாற்றிக்கிட்டீங்க அல்லது அதை மிஸ்அப்ரோப்ரியேஷன் விற்றுட்டீங்க அப்படிங்கிற வரும். இன்னொரு இதுவும் ஃப்ரெண்டோட இதுக்கு போகிறாங்க, அவர் இம்ப்ளைடு கன்சர்ன்டு, அவர் உட்கார்ந்துருக்கார், எடுத்துகிட்டு வாரீங்க, அவர் ஒன்றும் சொல்லலை, படிக்கிறதுக்காக வந்தால் எடுத்தீங்கன்னா அந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு வந்து விற்றா இப்படி அப்படின்னு. இது ஓனர் கூட மிஸ்அப்ரோப்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஜாயிண்ட் ஓனர், ஒரு குதிரைக்கு 2 பேர் உடந்த ஓனர். அப்போ என்ன செய்யணும், அந்த 2 பேரும் சேர்ந்து அந்த குதிரையை விற்கணும். இவன் குதிரையை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உரிமை இருக்குது, ஆனால் குதிரையை விற்றுட்டாங்க அப்படின்னு சொன்னால் குதிரையை விற்று முழு தொகையும் அவனே வச்சுக்கிட்டான்னா இந்த பிரிவின் கீழ் குற்றம் அப்படின்னு. இது ஒரு விளக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கிட்டு தானே அப்படின்னு சொன்னால் கூட இது குற்றம்தான். அப்படி ஒரு பர்ஸு கிடக்கு, உங்களுக்கு ரொம்ப அவசரம் ஒரு 5000 ரூபா, ஆனால் பர்ஸில் 5000 ரூபா இருக்குது, எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டீங்க. ஏன்னா நான் 5000 ரூபா கிடச்ச அன்னைக்கு அதில் அட்ரஸ் எல்லாம் இருக்குது, வேணும்னா கொடுத்துருக்கலாம். 5000 ரூபா கிடச்ச அன்னைக்கு நான் கொண்ட கொடுக்கணேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அது எடுத்த அன்னைக்கு அது நீங்கள் இந்த குற்றத்தை செய்தீர்கள். இதில் எக்ஸ்பிளனேஷன் 2. ஒருவருடைய உடமையில இல்லாத ஒரு சொத்தை பாதுகாப்பதற்காக அல்லது உரிமையாளர் கொடுப்பதற்காக எடுக்கான்னா அது குற்றவாளி அல்ல. அது சொன்ன ஏற்கனவே உதாரணம், ஒரு ஆடு ரோடில் நிற்கி யாருடையதுன்னு தெரியலை, வீட்டுக்கு கொண்டு வந்து 2 நாள் 3 நாள் தீனி போட்டு வச்சுருக்காரு. அப்போ அவர் குற்றம் பண்ணலாம். ஆனால் வீட்டுக்கு வந்து 2-3 நாள் ஒருத்தரும் கேட்க வரல, இனி யார் கேட்க வர போகிறா, நம்ம வீட்டில் விருந்து வச்சிருவோன்னு விருந்து வச்சுட்டார், அல்லது அவர் அதை விற்றுட்டார் அப்படின்னு அங்கே குற்றம். ஆனால் கீழே என்ன கண்டிஷன் சொல்லுவாங்க, யார் ஓனர்னு தெரிஞ்சிருக்கும் போது நீ வீட்டில் வச்சா தப்பு, தெரிஞ்சு கண்டுபிடிக்கிறதுக்கு வழிகள் இருக்கும்போது நீ அதை செய்தா தப்பு, நியாயமான வழிமுறைகளை பயன்படுத்தாமலே நீ உபயோகத்துக்கு அந்த குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாலே செய்தால் தப்பு. இப்போ ஆடை தூக்கிட்டு வரையில இவருக்கு தெரியுது அந்த ஊரில் ஒரே ஒரு வீட்டில் தான் ஆடு வளர்க்காங்க ஒரு கிராமத்தில். அப்போ அவன் வீட்டு ஆடாக தான் இருக்குன்னு தெரியுது அப்படின்னு சொன்னால் அவர் அங்கே கொண்டு கொடுக்கணும். இதுதான் முதல் நிபந்தனை. ரெண்டாவது, கண்டறியும் வழிமுறைகள் இருக்குது. ரோட்டில் ஒரு பர்ஸு கிடக்கு, அந்த பர்ஸில் அட்ரஸ் எல்லாம் இருக்குது, ரோட்டில் யாரோ விட்டு போயிட்டான். என்ன செய்யணும்? அதை கையில் எடுத்துகிட்டு அந்த அட்ரஸை பார்த்து, ஐயா இந்த ஒரு பர்ஸு கிடந்தா நான் எடுத்து வைக்கணும்னு சொல்லணும், இல்லை எங்கேயாவது கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு கொடுக்கணும். அது இல்லாமல் அதை தூக்கி அவன் பாக்கெட்டில் வச்சான்னா அது மிஸ்அப்ரோப்ரியேஷன். அடுத்தது, நியாயமான வழிமுறைகளை பயன்படுத்துவதற்கு முன்பு, அறிவிப்பு கொடுப்பதற்கு முன்பு அவர் சொந்த உபயோகத்துக்கு ஏற்றுக்கிட்டார். நான் சொன்னேன், அந்த ஆடு யார் ஆடுன்னு தெரியலை, வச்சிருக்காரு. அப்போ ஊரில் இப்படி ஒன்று ஆடு வந்திருக்குன்னு ஊர்க்காரங்கிட்டலாம் சொல்லணும், அல்ல அந்த சாப்பாடு போட்டு அதை வச்சுருக்கணும். அவர் சாப்பாடு போட்டு செலவழிக்கிறது ஆட்டோட மதிப்பை விட கூடுங்கும் போது மட்டும்தான் அவர் விற்க முடியும். இவங்களோட ஃபைண்டர் ஆஃப் லாஸ்ட் குட்டோட உரிமைகளை எங்கே சொல்லுதாங்கன்னா கான்ட்ராக்ட் ஆக்டில் வருது. அந்தப்படி தான் இவங்க நடந்துக்கிடணும்.
அதுக்கு முன்னாலேயே இவரே உபயோகிச்சுக்கிட்டாருன்னா அவர் இந்த பிரிவில் குற்றவாளி. 2 நாள் சாப்பாடு போட்டார், 3ஆவது நாள் ஆட்டை விற்று பாக்கெட்டில் ரூபாய் வச்சுக்கிட்டாருன்னா இந்த பிரிவின் கீழ் குற்றவாளி அப்படிங்கிறத எக்ஸ்பிளனேஷன் 2ல் சொல்லுவாங்க. உரிமையாளரை கண்டுபிடிக்க ஏதாவது செய்யுங்க அப்படி இல்லை அப்படின்னா நியாயமான வழிமுறைங்கிறது அந்தந்த வழக்குகளை பொறுத்துங்கிறதுக்கு கொஷின் ஆஃப் ஃபேக்டு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது அவருடைய சொந்த சொத்துன்னு நினைக்காரு, இல்லாட்ட உண்மையான உரிமையாளர் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னார்னா அது போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், கொஞ்சம் எடுத்துக்காட்டு 1 2 பார்க்கலாம். இந்த பர்ஸு ரோட்டில் கிடக்குது, எடுத்துக்கிட்டார் குற்றவாளி. ஒரு செக்கு கிடக்கு, செக்கில் பெயர் இருக்குது, அதை வச்சு அவர் பேங்கில் போய் என்ன கண்டுபிடிக்கலாம், அது செய்யலை. இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் செய்யலை. ஒரு மோதிரம் ரோட்டில் கிடக்கு, உடனடியாக அதை விற்கிறார் அப்படின்னா இது. அப்போ மிஸ்அப்ரோப்ரியேஷன்னா என்னன்னா யாருடைய பொசஷனில் இல்லாமல் இருக்குது, அல்லது ஒருவருடைய பொசஷனில் இருக்குது, இவர் எடுக்கும்போது நல்ல நம்பிக்கையில் எடுக்கார், அந்த லைப்ரரியில் போய் எடுக்கார், எடுத்துட்டு இவர் என்ன செய்யணும், அதை கொடுக்கணும், அதை விற்றுருதார் அப்படின்னா அடுத்தவன் சொத்தை தன்னுடைய சொத்தாக்கி கொள்ளுததை மிஸ்அப்ரோப்ரியேஷன் சொல்லுவோம். அது எப்படி இருக்கலாம், அதை விற்கலாம், இல்லாட்டி இவரே அதை உபயோகிச்சுக்கிடலாம் அப்படிங்கிறத அந்த மிஸ்அப்ரோப்ரியேஷன் சொல்லுவோம். இதை ரெண்டும் மாறுபடுத்தி பார்க்கணுன்னா நான் சொன்ன உதாரணத்தை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அடுத்த வீட்டு ஆட்டை திருடுனா திருட்டு, ரோட்டில் நிற்க ஆட்டை வீட்டில் கொண்டு வந்து விற்று பணமாக்குனா அது Criminal Misappropriation of property. நேர்மையற்ற முறையில் செயல்பட்டிருக்கணும், அசையா சொத்தாக அசையும் சொத்தாக இருக்கணும், அதை மிஸ்அப்ரோப்ரியேட் பண்ணுதார், இல்லாட்டா அவருக்கே உபயோகிச்சுக்கிட்டுதார். இது இந்த பிரிவின் கீழ் குற்றம் அப்படின்னு. நேர்மையற்ற டிஸ்ஆனஸ்ட்லி அப்படிங்கிறத நிரூபிக்கணும், ஆனஸ்டாக டிஸ்ஆனஸ்டா அப்படின்னு. நம்ம ஒரு உதாரணம் சொன்னால் லைப்ரரியில் போய் புக் எடுத்துகிட்டு வராரு, அது ஹானஸ்டாக டிஸ்ஆனஸ்டாக அப்படிங்கிறத அங்கே இடிக்க வேண்டியிருக்கும். இனி அடுத்த செக்ஷன், இறக்கும்போது இறந்த நபர் சொத்தை குற்றமுறு கையாடல் பண்ணுது. ஒரு நபர் இறந்துட்டாரு, இறந்த நபர் இருந்த சொத்து அந்த உடைமைக்கு தகுதியுள்ள ஆள் இல்லைங்கிறதை அறிந்து கொண்டு நேர்மையற்ற முறையில் தவறாக பயன்படுத்துகிறார். ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஆள் இறந்து கிடக்காரு, கையில் கழுத்தில் நகை கிடக்கு, சட்டப்பூர்வமாக அதனுடைய பொசஷனுக்கு தகுதியுள்ள நபர்கள் வரும் முன்னால் கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டான், அது மிஸ்அப்ரோப்ரியேஷன். வீட்டில் வேலைக்காரன் இருக்கான், வேலைக்காரன் இருக்கையிலேயே வீட்டு முதலாளிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு அவர் பணத்தை பூரா இவன் பாக்கெட்டில் எடுத்து வச்சுட்டான்.
அது தவறுன்னு இந்த பிரிவில் சொல்லுவாங்க. இந்த பிரிவில் மேலே வந்து பொதுவாக சொல்லுவாங்க 3 வருஷம் தண்டிக்கணும். இந்த பிரிவிலேயே கீழே என்ன சொல்லுதாங்க, அந்த நபர் இறப்பின் போது குற்றவாளி எழுத்தராகவோ பணியாளராகவோ பணியாற்றினால். இப்போ நெடுஞ்சாலையில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு, அதில் இருக்க ஒருவருடைய சொத்து மூவபிள் அசட்டு கழுத்தில் கிடக்குது, மூவபிள் அசட்டு செயின், அதை ஒருத்தன் தூக்கிட்டான்னா இறக்கும்போது இறந்த நபர் வைத்திருந்த சொத்தின் மிஸ்அப்ரோப்ரியேஷன், அவருக்கு தண்டனை. வீட்டில் இருக்கார், முதலாளி இறந்து போயிட்டார், வீட்டில் வேலைக்காரனும் முதலாளி மட்டும்தான் இருந்தால் முதலாளி இறந்துட்டார், முதலாளி கையில் கழுத்தில் இருந்ததை இவர் கழட்டிட்டார், இல்லாட்டா முதலாளி வச்சிருக்க பொருட்களை எடுத்துக்கிட்டார் அப்படின்னா அவருக்கு 7 வருஷம் கொஞ்சம் தண்டனை, இவனுக்கு 3 வருஷம் தண்டனை அப்படின்னு சொல்லுவோம். இனி குற்றமுறு நம்பிக்கை மோசடி, கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட். இது வந்து அதே மாதிரி ஒரு உதாரணம் சொல்லிட்டு அதுக்கு மேலே போகிறேன். எப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு ஆடு உதாரணம் பார்த்தேன். ஆடை அடுத்த வீட்டில் இருந்து தூக்குனா திருட்டு, ரோட்டில் கிடக்க ஆட்டை எடுத்துக்கிட்டான்னா கிரிமினல் மிஸ்அப்ரோப்ரியேஷன். இங்கே வரும்போது குற்றமுறு நம்பிக்கை மோசடினா நம்பிக்கையின் பேரில் ஒரு சொத்து ஒப்படைக்கப்படுகிறது, அவன் அதை தனக்குன்னு வச்சுக்கிட்டான். அதே மாதிரி ஒரு ஆடு உதாரணம் சொல்லுவேன். 2 பேரும் பக்கத்து வீட்டுக்காரனுங்க. இவனுடைய ஒரு வீட்டுக்காரனுடைய ஒரு நெருங்கிய உறவினர் பக்கத்து ஊரில் இறந்துட்டாங்க, எல்லாரும் போகணும் வீட்டில். இவனுடைய மனைவியோட அம்மா இறந்துட்டாங்கன்னு வைங்களேன். அப்போ குடும்பத்தில் அவ்வளோ பேரும் போகணும். இவன் வீட்டில் 2 ஆடு நிற்கி. அப்போ என்ன செய்தான், ஆடையும் தூக்கிட்டு போக முடியாது, ஆடு வீட்டில் நிற்கணும், அதை யாராவது கவனிக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கொண்டு போய் 2 ஆடையும் கொடுத்து பணமும் கொடுத்து, ஐயா இந்த ஆட்டை சாப்பாடெல்லாம் போட்டு வச்சிரு, இன்னும் ஒரு 4 நாள் ஆகும், 4 நாள் ஆகிட்டு நான் வந்து வாங்கிக்கிறேன். இதை சொல்லிட்டு போயிருக்கான். நம்பிக்கையின் பேரில் ஒப்படைக்கப்பட்டது, இவர் வாங்கிட்டார். வாங்கும்போது இவனுடைய மனம் நல்ல நிலை தான், டிஸ்ஆனஸ்ட் இன்டென்ஷன் ஒன்றுமே இல்லை. திருட்டுல தொடக்கத்திலேயே டிஸ்ஆனஸ்ட் இன்டென்ஷன் வந்துடும். கிரிமினல் மிஸ்அப்ரோப்ரியேஷனில் அப்போவே டிஸ்ஆனஸ்ட் இன்டென்ஷன் வருது. இங்கே இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒரு நம்பிக்கையின் பேரில் ஒரு சொத்தை ஒப்படைக்கான். இது ஒப்படைச்சிட்டு அவன் போயிட்டு அடுத்த நாள் இவன் வீட்டுக்கு விருந்தாட்கள் வந்துட்டாங்க. விருந்தினரை கவனிக்கணும், என்ன செய்யணும் பார்த்தா ஒரு ஆடை எடுத்து அடித்து சாப்பிட்டான்.
இப்போ என்ன ஆகுது, அவன் திரும்பி வரும்போது இவன் ஆடை ஒப்படைக்க முடியாது. அந்த சொத்தை என்ன செஞ்சிட்டான், தனக்குன்னு வச்சுக்கிட்டான். நம்பிக்கையின் பேரில் கொடுக்கப்பட்ட ஒரு சொத்தை தனதாக்கி கொண்டார் அல்லது வித்துட்டாங்க அப்படின்னா குற்றமுறு நம்பிக்கை மோசடி. இதுதான் கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட். திருட்டுக்கும் இதுக்கும் வித்தியாசம் என்னன்னா, திருட்டுல ஆரம்பத்திலேயே குற்ற நோக்கம் வருது. இது கொடுக்கும்போது இவன் சொத்தை வாங்கும்போது நல்ல நம்பிக்கையில தான் வாங்குதான். ஏதாவது ஒரு வகையில் ஒரு சொத்து அல்லது சொத்தின் மீதான ஆளுகை ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. சொத்து ஒப்படைக்காங்க அல்லது சொத்தின் மீதான ஆளுகையை ஒப்படைக்காங்க, டாமினியன் ஓவர் ப்ராப்பர்ட்டி. நான் சொன்ன மாதிரி ஒரு ஆடை தூக்கி கையில் தூக்கி கொடுத்துட்டாரு, அது சொத்து ஒப்படைக்காங்க. அல்லது ஒரு கார் இருக்கு, இவர் பாம்பே போகிறாரு, ஒரு 20 நாள் ஆகும். கார் அப்படி இருந்தால் பேட்ரி சார்ஜ் ஆகாது, அதனால் என்னப்பா டயர்லாம் பார்க்கணும், நீ என்ன செய்ய, ஒரு 5 நாளைக்கு ஒருக்கா வண்டி எடுத்துகிட்டு ஒரு ரவுண்டு போய் வந்து உட்காரு அப்படின்னு சாவியை கொடுத்துருக்காரு. இப்போ என்ன அது, சொத்தின் மீதான ஆளுகை அல்லது டொமினியன் ஓவர் ப்ராப்பர்ட்டி கொடுக்கப்படுகிறது. அப்படி காரை கொடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது இவன் அந்த காரை வாடகைக்கு விட்டு அங்கே ஆக்சிடெண்ட் ஆகி இப்படியெல்லாம் ஆகும்போது குற்றமுறு நம்பிக்கை மோசடி, அல்லது அதை விற்றுட்டான் அப்படின்னா குற்றமுறு நம்பிக்கை மோசடி. ஒன்று, சொத்து அல்லது சொத்தின் மீதான டொமினியன் ஓவர் ப்ராப்பர்ட்டி, அப்படி ஒன்று ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்டேஜ் 1. ஸ்டேஜ் 2ல் அவன் என்ன செய்தான், அந்த நம்பிக்கை நிறைவேற்றும் வழிவை பரிந்துரைக்கும் சட்டத்தின் வழிகாட்டுதலுக்கு சட்ட ஒப்பந்தத்துக்கு எதிராக. அப்போ சட்டப்படி செய்திருக்க வழிகாட்டுதல் அல்லது ஒப்பந்தத்துக்கு எதிராக. என்ன ஒப்பந்தம்? ஐயா 4 நாள் நான் ஊருக்கு போகிறேன், வந்ததை எனக்கு திருப்பி கொடுங்கிறது அவங்களுக்குள்ள ஒப்பந்தம். ஒப்பந்தங்கிறது எழுதணும்னு இல்லை, contract need not be signed, need not be in writing, ஓரலில் இருந்தால் கூட அது ஒப்பந்தம் தான். ஒரு ஆஃபர், ஒரு அக்செப்டன்ஸ். அவர் என்ன ஆஃபர் கொடுக்காரு? ஐயா 4 நாள் ஊருக்கு போகிறேன், நீ இதை பார்த்துக்கோங்காரு, இவர் பணத்தை வாங்குதாரு, இருக்கார். அப்படி ஒரு சட்ட ஒப்பந்தத்துக்கு எதிராக அல்லது சட்டத்தின் வழிகாட்டுதலுக்கு எதிராக. இன்னும் இந்த சட்ட ஒப்பந்தங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லுவேன். பைக் ரிப்பேரு கொண்டு போய் பைக்கை கொண்டு விடுதாங்க. அவன் என்ன செய்யணும்? என்ன சட்ட ஒப்பந்தம்? பைக்கை சர்வீஸ் பண்ணணும், சர்வீஸ் பண்ணி திருப்பி தரணும். அவன் என்ன செய்தான்? பைக்கை விற்றுட்டான். அவர் இது கீழே வாரார். சட்டத்தின் வழிகாட்டுதலை மீறுதாங்க அல்லது ஒரு ஒப்பந்தத்தை மீறுகிறார்கள். மீறி அவர் என்ன செய்தார்? இது ஸ்டேஜ் 3. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. என்னன்னா, கையாடல் செய்கிறார் அல்லது சொந்த உபயோகத்துக்கு மாற்றி, மிஸ்அப்ரோப்ரியேட்ஸ் ஆர் கன்வெர்ட்ஸ்.
ஏன்னா அடுத்தவன்ட்ட வித்துருதாரு, இல்லாட்டா இவரே வச்சுக்கிடுதார். அந்த சொத்தை பயன்படுத்துகிறார் அல்லது அகற்றுகிறார். அகற்று டிஸ்போசஸ்ன்னு சொன்னால் விற்கதை சொல்லுவாங்க, டிஸ்ஆனஸ்ட்லி யூசஸ் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்படி நான் misappropriates or converts, dishonestly uses or disposes அப்படின்னு. இதில் ஒரு முக்கியமான எக்ஸ்பிளனேஷன் சொல்லிட்டு, நிறுவனத்தின் முதலாளியாக இருக்கும் நபர் ஒரு ஓனர், அவர் என்ன செய்யணும்? பிஎஃப் எல்லாம் கலெக்ட் பண்ணுவார். பிஎஃப்பை கலெக்ட் பண்ணிட்டு என்ன செய்யணும்? பிஎஃப் கமிஷனருக்கு அவர் ரெமிட்டன்ஸ் கொடுக்கணும். அப்படி உடுக்காமல் வச்சுட்டாருன்னா அவரும் கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் தான். அந்த ஃபண்டு அவர்கிட்ட கொடுத்த மாதிரி அந்த சட்டத்தை மீறி அதை செலுத்த தவறினால் அத்தகைய கான்ட்ரிபியூஷனை பிஎஃப் கமிஷனருக்கு கொடுக்கலன்னா தப்பு. அதே மாதிரி இஎஸ்ஐன்னு ஒரு ஆக்ட் இருக்குது, அந்த ஆக்டு கீழையும் இவங்க இதை மாதிரி செய்யலைன்னா அதுவும் தப்பு அப்படின்னு இதில் சொல்லுவாங்க. இந்த ஒரு உதாரணம் பாருங்க. ஒருத்தர் அவர் ஒரு ஷேரை வாங்க சொல்லி 1 லட்சம் கொடுக்காரு, இவன் சொந்த உபயோகத்துக்கு வச்சுக்கிட்டாங்கன்னா அது கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட். ஒரு நம்ம எதில் கொடுப்போம், லாரி ஆஃபீஸில் கொண்டு போய் சரக்கு அனுப்புக்காக கொடுப்போம். அவர் என்ன செய்தார், இல்லை எடுத்து விற்றுட்டாங்கன்னா அவங்களும் கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்டில் வராங்க. நம்பிக்கையின் பேரை நம்ம ஒப்படைக்கும், அவங்க நம்பிக்கை மோசடி பெய்து அதை விற்றுருதாங்க, இல்லாட்டா சொந்த உபயோகத்துக்கு வச்சுக்கிட்டாங்க. இனி தண்டனையை பற்றி சொல்லுவாங்க. இது பொதுவான தண்டனை. இது வந்து கேரியர், வேர்ஹவுஸ் கீப்பர் அப்படி உள்ளவங்களுக்காக தண்டனை, எழுத்தர் ஊழியர் அப்படின்னு அவங்களுக்கான தண்டனை, பேங்கர் இது மாதிரி உள்ளவங்களுக்கான தண்டனை. தண்டனையில் ஒவ்வொரு சப்செக்ஷன்லையும் பிரித்து சொல்லுவாங்க. இப்படின்னு சொன்னால் சொத்து ஒப்படைக்கப்படுகிறது அல்லது ஆளுமை ஒப்படைக்கப்படுகிறது. ஒரு தங்க நகையை பக்கத்தில் வீட்டுக்காரனுக்கு பாதுகாப்பு வைக்க கொடுக்கும், இல்லாட்ட ஒரு காரை கொடுக்கும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம்தான் டெலிவரி. கையாடல் செய்கிறார் அல்லது பயன்பாட்டுக்கு மாறுகிறார், சொத்தை பயன்படுத்துகிறார் அல்லது விற்பனை செய்கிறார், வேண்டுமென்றே அல்லது வேற யாராவது அப்படி செய்ய இவர் அனுமதித்தால் கூட அது கூட இது வரும் அப்படின்னு அவர் இந்த பிரிவில் குற்றவாளி அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஒரு வழக்கில் மனைவியோட ஸ்ரீதனா சொத்து கூட கணவனோ கணவன் வீட்டுக்காரனோ வைக்கிறது நம்பிக்கையின் பேரில் வைக்காங்க. அதை அவங்க தவறுதலாக பயன்படுத்தினா இந்த சட்டத்தின் கீழ் அவங்கள தண்டிக்கலாம் அப்படின்னு வருது. பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்டுக்கும் இதுக்கும் வித்தியாசம். இயற்கையான முறையில் நார்மல் கோர்ஸில் குற்றம் ஒரு கையாடல் மிஸ்அப்ரோப்ரியேஷனில் எங்கேயோ கடந்த ஒரு சொத்து அவங்க கையில் வருது. சாலையில் கிடந்த நெடுஞ்சாலையில் கிடக்க பணப்பை எடுக்கான். குற்றமுறு நோக்கத்தில் அப்படி இல்லை, ஒரு நம்பிக்கையின் பேரில் ஒப்படைக்கப்படுகிறது. ஒப்படைக்கப்பட்டதாக இவங்க அவர் உபயோகிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற பார்ப்போம். இது நான் ஏற்கனவே சொன்ன திருட்டுன்னா பக்கத்து வீட்டுக்காரனா, குற்றமுறு நம்பிக்கை மோசடின்னா ஒரு 4 நாள் பார்த்துக்கொண்டு நம்பிக்கையில் ஒப்படைக்கிறது. நெடுஞ்சாலையில் யாரோட பொசஷனும் இல்லாமல் இருக்குது குற்றமுறு கையாள். அதே இதில் இனி அடுத்து வரப்போது சொத்தளிப்புன்னு வருது, மிஸ்சீஃப். மிஸ்சீஃபுங்கிறது தனக்கு ஒரு இப்போ இது வரைக்கும் எல்லா குற்றத்திலையும் குற்றம் செய்தவர் லாபம் அடைகிறார். திருட்டில் என்ன ஆகுது, அந்த சொத்து அவனுக்கு ஆகுது. அதே மாதிரி கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்டில் அந்த சொத்தை அவன் வச்சுக்கிட்டு தான், கிரிமினல் மிஸ்அப்ரோப்ரியேஷனில் சொத்தை அவன் வச்சுக்கிட்டு தான் அவனுக்கு லாபம் கிடைக்கும். அது இல்லாத வகையில் ஒன்று தான் சொத்தளிப்புங்கிறது மிஸ்சீஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் நாயை தூக்கிட்டு வந்துட்டான்னு வைங்க, அது என்ன சொல்லுவோம், திருட்டு. இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் நாயை கொடுக்கான், 4 நாள் பார்த்துக்கோ அப்படின்னு கொடுக்கான், இவன் நாயை விற்றுட்டான்னா திருட்டு. அது இல்லாமல் அந்த நாயை இவன் ஒரு கல் எடுத்து அடிச்சிட்டான், கால் உடஞ்சி போச்சு, இது சொத்தளிப்பு அப்படின்னு. இவர் எந்த பயனும் பெற மாட்டார், இதுதான் சொத்தளிப்பு. அதை பின்னால் இப்போ பார்ப்போம். திருடப்பட்ட சொத்துக்களை வாங்குவதற்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் வைக்காங்க. எது திருடப்பட்ட சொத்துன்னா திருட்டு, கொள்ளை, அச்சுறுத்தி பறித்தல், மோசடி, சீட்டிங் கூட இதில் வருது. இது பழைய சட்டத்தில் சீட்டிங் இல்லை, மோசடி, சீட்டிங் வழி பெறப்பட்ட சொத்துக்களும் இதில் வந்துட்டு இந்த இதில் திருடப்பட்ட சொத்துகளுக்கு கூட அதுவும் கொண்டு வந்துட்டாங்க இந்த சட்டத்தில். ஐபிசியில் இது இல்லை, மோசடி அப்படிங்கிறது. அப்போ எதெல்லாம் திருட்டு, கொள்ளை, தெப்ட், ராபரி, எக்ஸார்ஷன், சீட்டிங், இதன் மூலம் உடைமை மாற்றப்பட்ட பொசஷன் கையில் வாங்கினாங்க. அல்லது criminal misappropriation, breach of trust, இது வழியாக எடுத்தாங்க. அதை திருட்டு சொத்துன்னு நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டில் சொல்லிட்டு எப்போ திருட்டு சொத்துன்னா என்ன? திருடப்பட்டத வழி வந்தது, திருட்டு, கொள்ளை அல்லது அச்சுறுத்தி பறித்தல் அல்லது சீட்டிங் அல்லது Criminal Misappropriation அல்லது கிரிமினல் Breach of Trust. நம்ம பார்த்தா எல்லாமே வந்துட்டு இதன் வழியாக ஒரு சொத்தினுடைய உரிமை உடைமை மாற்றப்பட்டு பொசஷன் மாறி இருக்க சொத்தை திருடப்பட்டுன்னு சொல்லுவோம். இது இந்தியாவில் நடக்கலாம் அல்லது இந்தியாவுக்கு வெளியே கூட நடக்கலாம் அப்படிங்கிறத திருடப்பட்ட சொத்து. ஆனால் ஒன்ஸு யாருடைய ஓனரோ அவனுக்கு பொசஷனுக்கு வந்துட்டா அது திருடப்பட்ட சொத்துங்க கேரக்டர்லேருந்து மாறிடுது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷனாக சொல்லுவாங்க. திருடப்பட்ட சொல்லை பெறுதல் அல்லது ரிசீவ்ஸ் ஆர் ரீடைன்ஸ் அவருக்கு தண்டனை. இது வந்து டக்காய்டி அவங்களுக்கு தண்டனை. ஹேபிச்சுவலி ரிசீவ்ஸ் அவருக்கு தண்டனை. அப்படி தண்டனைகளை நான் ரெண்டுலேருந்து அடுத்த சப்செக்ஷனில் சொல்லுவாங்க.